எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வெள்ளிக்கிழமையில் இந்த பொருட்களை அரச மரம், வேப்ப மரத்தடியில் புதைத்து வையுங்கள். எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு இருக்கும். கைகளில் பணம் நன்றாக தங்கும். வீண் விரய செலவு வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு மகாலட்சுமி ஞாபகம் வரும், அடுத்தது அம்மன் ஞாபகம் வரும். இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு ஊருக்கு 7 அரச மரம் இருந்துச்சுன்னா அந்த அந்த ஊர் கண்டிப்பாக அழிவே இருக்காது, அந்த ஊருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, வெள்ளத்தால் பாதிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. நிறைய ஊர் வெள்ளத்தால் பாதிக்குது, இப்போ நிலச்சரிவு அது இதுன்னு எதேதோ நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா அரச மரத்தை நட்டு நம்ம வளர்த்துக்கிட்டு வரணும். அதே நம்ம வீட்டில் முளைக்குதுன்னு வச்சுக்குவோமே, நம்ம வீட்டில் இந்த பறவைகள் எச்சத்தால் இல்லை பறவைகளாலே இந்த அரச மரம், பறவைகளால் அரச மரம் முளையாது, வேப்ப மரம் முளைக்கும். அதே மாதிரி இந்த அரச மரம் முளைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா, அதை பிடுங்கி தான் போடணும். ஏன்னா வீட்டுக்கு வந்து அரச மரம் வந்தால், அரசன் இருந்தால் வீட்டில் நம்ம புருஷனுக்கு ஆகாதுன்ற ஒரு பழமொழி இருக்குது. இருந்தாலும் அரச மரம் என்பது வீட்டை வீரல் விட வைக்கும், வீட்டை பாதிக்கும் அதோடைய வேர். அதனால தான் வீட்டில் வந்து அரச மரத்தை வைக்கக்கூடாது. ஒரு பொது இடத்தையோ ஒரு மைதானம் மாதிரி இருக்கிற இடத்துலையோ ஒரு அரச மரத்தை நட்டு வைங்க. ரொம்ப ரொம்ப நற்பலன்கள். அதில் உட்காந்து இளைப்பாடுறவங்க எல்லாருமே அப்பாடி அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க இல்லைங்களா? அது நம்ம நட்டவங்களுக்கு தான் அது சேரும். சரி, இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க என்னென்னா, வீட்டில் வந்து வேப்ப மரம் வச்சுருந்தோம்மா. வேப்ப மரம் என்பது தாராளமாக வைக்கலாம். வீட்டு உள்ளே வீட்டுக்கு பின்புறம் வைக்கலாம், முன்புறம் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம், தாராளமாக, தவறே கிடையாது அது. அதை நான் வந்து அந்த மரத்தை நாங்கள் வேர் பாதிச்சிடுச்சுமா, வேர் வந்து நல்லா உள்ள வரைக்கும் போயிடுச்சு, அதை நான் ரிமூவ் எடுக்கலாமா அந்த மரத்தை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு பாதிப்பு வருதுன்னும் போது அது எடுத்து தான் ஆகணும். அதுக்கு பதில் என்ன பண்ணலாம் அதனால் நம்ம வீட்டுக்கு ஏதாவது தோஷம் உண்டாகுமான்னு கேட்டிருந்தாங்க. அதனால சொல்ல வரேன், இப்போ இந்த மரத்தை நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்க, எடுக்கிறீங்க அப்படின்னாலே அந்த எடுத்துட்டு அதுக்குரிய அது பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மரத்தை எடுத்துடலாம். எடுத்துட்டு அதுக்கு பதில் சின்னதாக ஒரு வேறு ஒரு இடத்துலையோ இல்லை எந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு மரத்தை நட்டுறது ரொம்ப நல்லதுங்க. சரி, வெள்ளிக்கிழமை எல்லோரும் குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருப்போம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். இல்லை மாலை நேரத்தில் உங்களுக்கு நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா, அதை வேலை முடித்து நான் இதை செய்கிறேம்மா அப்படின்றதையும் செய்யலாம். இப்போது பணம் என்பது சம்பாதிக்கிறோன்னா நம்ம வீட்டில் தங்கணும், கையில் தங்கணும், சேமிப்பு உயரணும். அந்த காசுக்கு வீண் விரைய செலவுலாம் வரக்கூடாது. நம்மளால் அந்த அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்பொழுது மனசுக்கு வேதனையாக இருக்கும். சேமிப்பு உயரணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எதிர்பாராத பணவரவுன்னு நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா? அது எது எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இடம் விற்கணும்னு எதிர்பார்த்து நின்றுருப்பீங்க. அது வந்து பார்த்தா அந்த நேரத்துக்கு நம்ம விற்று நம்மளுக்கு கை துணை புரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து வராமல் இருக்கும், அது வரவே வராது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வைக்கப்போர் மேலே படுத்த நாய் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அது என்ன பண்ணுமா, தானும் தின்னாது, அதுக்கு தின்ன பிடிக்காது அந்த அந்த நாய்க்கு. ஆனால் தின்ன வர மாட்டையும் தின்ன விடாதுன்னுவாங்க. அதை மாதிரி தானும் அனுபவிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் பிரித்து அந்த நேரத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் சொல்கிறேங்க, நம்மளுக்கு ஒரு அதீத பலன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் இதை காலையில் எழுந்து குடிச்சு முடிச்சுட்டு விளக்கேற்றி வச்சுருங்க, பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி இதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி எனக்கு என்னன்னு தெரியலம்மா, வேலையில் எனக்கு வேலை எனக்கு அதிகமாக கிடைக்கணும், இப்போ நான் சின்னதாக ஒரு டைலர் கடை வச்சுருந்தேன், அந்த தொழில் எனக்கு இம்ப்ரூவ் ஆகணும், எனக்கு ப்ரமோஷன் வரணும், என்ன மாதிரிலாம் உங்களுடைய வேண்டுதல் இருந்தாலும் இது பலிக்கும். ஒரு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க, கட்டமாக கர்ச்சீஃப் அளவு, சின்ன கர்ச்சீஃப் அளவு மஞ்சள் கலர் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு வைக்கணும். சரிங்களா? ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு, அப்புறம் 11 மொச்சை கொட்டை. 11 மொச்சை என்பதே சுக்கிரனுக்குரிய ஒரு தானிய வகையில் சேர்ந்தது இல்லைங்களா? பயருன்னு சொல்லலாம், தானியம்னு சொல்லலாம். அதை பயறு வகையில் சார்ந்தது மொச்சை. அந்த மொச்சையை 11 மொச்சை கணக்கு பண்ணிக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. அடுத்தது 11 டைமண்டு கற்கண்டு. அந்த துணியில் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கட்டமான மஞ்சள் கலர் துணியில் ஃபஸ்ட்டு கல்லுப்பு, அடுத்தது மொச்சை பயிறு 11, வெள்ளை மொச்சை பயிறு தான், அதையும் கேட்பீங்க, வெள்ளை மொச்சை பயிறு, டைமண்டு கற்கண்டு 11, 11 ரூபாய் நாணயங்கள், ஒத்த ரூபா நாணயங்கள், அதை அதில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றிடுறோம். கொஞ்சோண்டு நெய் விட்டு ஏற்றுங்களேன். நான் இந்த பூஜை நீங்கள் நாளை காலைல நீங்கள் இதை நான் செய்கிறேம்மா, நம்பிக்கையோடு நான் செய்கிறேன், எனக்கு இந்த மாதிரி வாரா கடன் இருக்குது, எனக்கு என் பணத்தை வாங்கிட்டு எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை நீங்கள் செய்யுங்களேன், நிச்சயமாக 100% பலிக்கும். சரி, இதை என்ன பண்ணும், நான் 11 ரூபாய் நாணயம் சொன்னேன்னா அது எல்லாத்தையும் அந்த மஞ்சள் துணி ஒரு துணியில் முடிச்சா கட்டிக்கோங்க. முடிச்சா கட்டி பூஜை அறையில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதை நல்லா மனம் முருக அதை கட்டும் பொழுதே உங்களுக்கு வசி வசி பணம் வசி பணம் என்னிடமே வசி வசின்ற வார்த்தையை சொல்லுங்கள். ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமியே வருக, ஐஸ்வர்யலக்ஷ்மியே வருக, அதிர்ஷ்டலக்ஷ்மியே வருக அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இதை செய்யுங்க. அந்த இடத்துல நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல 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 அந்த அந்த நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா மூட்டைக்கு நல்ல ஒரு உருவேறும். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பூஜை அறையில் வச்சிடுறோம். அதுக்கப்புறம் ராத்திரி எடுத்து வடகிழக்கு மூலையில், உங்களுக்கு உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த வடகிழக்கு மூலையில் இதை நீங்கள் வச்சிடணும். சரி, எனக்கு வடகிழக்கு மூலை தெரியலம்மா, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையிலே இருக்கலாம். ஏன்னா எனக்கு வடகிழக்கு மூலை சில பேருக்கு கண்டுபிடிக்க தெரியாது. கிழக்கு எது மேற்கு எதுன்னு சில பேருக்கு தெரியறதில்ல. இருந்தாலும் இப்போல்லாம் ஃபோன் வச்சு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஃபோனை அதை காட்டினா அது குறிப்பாக காட்டிடுது. இந்த வடகிழக்கு மூலையில் இதை வச்சுருங்க. முடிஞ்சால் ஒரு ஆணி இருந்ததுன்னா, இல்லை எதனாவது ஒரு மாட்டுற மாதிரி எதனா ஒரு இடம் இருந்தால் கூட மாட்டி விட்டுருங்க. ஒரு பலகை மேலே வைக்கணும் இட்ட. சரி, வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வத்தி காட்டிட்டு தூபம் காட்டிட்டு நம்ம அதோட விட்டுருங்க. இதோட இது ஒரு வாரத்துக்கு அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். தினம் தினம் நீங்கள் இதுக்கு வத்தி காட்டினா கூட ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து ஒரு பரிகாரங்கள், இதெல்லாம் ஒரு தாந்திரிகம். இது பணத்தை இழுத்து கொண்டு வர ஒரு தாந்திரிகம். இதை செஞ்ச உடனே எனக்கு திடீர்னு ஒரு இடத்துல வர வேண்டிய காசு எனக்கு வந்துச்சுமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுவீங்க பாருங்கள். 10,000 சொல்லுங்களேன், அந்த 10,000 நமக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனை. ஒரு 5,000 சொல்லுங்கள், எவ்வளோ ஒரு நம்ம ஒரு 500 ரூபாய்க்கு கஷ்டப்படும் போது நம்ம காசு ஒருத்தங்கிட்ட இருக்குது, நம்ம மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இப்போது நான் அதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நான் வேப்ப மரமோ இல்லை அரச மரமோ சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு மரம் எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் இந்த மூட்டையை நீங்கள் ஒரு வாரம் கழித்து வியாழக்கிழமை அன்னைக்கு பிரித்து அதில் இருக்கிற 11 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து எட்ட வச்சுருங்க. அதை வந்து நீங்கள் செலவுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். மீதி நான் சொன்னேன் இல்லைங்களா, கற்கண்டு, அந்த உப்பு, 11 மொச்சை, அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு என்னுடைய பணம் எனக்கு சீக்கிரமாக வந்து சேர வேண்டும், எனக்கு பண வரவு நன்றாக இருக்க வேண்டும், எனக்கு பணத்துக்கு பஞ்சமில்லாமல் போக வேண்டும், என் வாழ்க்கை நல்ல சுகமாக இருக்க வேண்டும் நல்ல மனசில் வேண்டிக்கிட்டு, பிள்ளையார் இருந்தால் கூட பரவாயில்ல, அரச மரத்தடியில் முடிஞ்சால் புதைச்சிருங்க. அப்படி இல்லைன்னா வேப்ப மரத்தடியில், உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது வேப்ப மரம், நிறைய மரம் இருக்குது. இப்போ சும்மா ஒரு குச்சி வச்சு அந்த பள்ளத்தை போட்டுட்டு இதை மண் போட்டு மூடணும், அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவும் கிடையாது. மூடிட்டு நீங்கள் வந்துருங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, வெற்றி நிச்சயமாக இருக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.